Welcome back to the psfarmers YouTube channel. நான் உங்கள் PS Periyar. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆடு வளர்க்கறதுல நல்லதா கெட்டதா, அது யார் யாரெல்லாம் அந்த ஆடு வளர்க்குற பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ நான் பார்ட் 1 வீடியோவை நான் போட்டுட்டேன். அந்த வீடியோ நீங்கள் யாரும் பார்க்கல அப்படின்னா லிங்க், அதாவது அந்த வீடியோவோட லிங்க் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா அந்த பார்ட் 2 வீடியோவில் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் முதல்ல சொல்லிடுறேன், அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன டாபிக்ஸை கவர் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். தீவன பராமரிப்பு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க பராமரிப்பு, அதாவது ப்ரீடிங்க்கு என்னென்ன எப்படி நம்ம கேர் பண்ணிக்கணும் ஆடுகளை அப்படின்னு சொல்லிட்டு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா குடற்புழு நீக்கம் கம்பல்சரி பண்ணி ஆகணும்னு சொல்லி அந்த குடற்புழு நீக்கம் டாபிக், அதேமாதிரி தடுப்பூசிகள், இந்த 4 டாபிக்ஸ் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தீவன பராமரிப்பு. தீவன பராமரிப்பில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆடுகளை வந்துட்டு மேய்ச்சலில் நம்ம கம்பல்சரி இருக்கணுங்க. கம்பல்சரினா ஆடு தரைமுறை வளர்ப்பில் சொல்கிறேன். வெள்ளாடுகளை வந்துட்டு மேய்ச்சல் மற்றும் அதேமாதிரி அடர் தீவனத்தை கொண்டு நம்ம இதில் பராமரிச்சிங்கன்னா அதிகபட்ச லாபம் கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்துட்டு மேய்ச்சல் முறையில் மேய்ச்சல் முறையில் இல்லைனாலுமே கூட, இல்லை மேய்ச்சல் முறையே நீங்கள் பண்ணாலும், இல்லை கை தீவனம் இல்லை ஏதோ எது பண்ணாலுமே அடர் தீவனம் கம்பல்சரி இருக்கணுங்க. அதுதான் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடர் தீவனம் தான் கம்பல்சரி. அடர் தீவனம் எப்படி மேக் பண்ணுறது, மேய்ச்சல் முறை எந்த மாதிரி டைமிங்கில் நம்ம மேய்ச்சல் முறை கொடுத்தா நமக்கு லாபகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி டீட்டெயில் வீடியோ போட்டுட்டேன். அதேமாதிரி அடர் தீவனத்தை எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்லி ஆல்ரெடி டீட்டெயில் வீடியோ போட்டு அந்த வீடியோ நீங்கள் யாரும் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து செகண்ட் பாயிண்ட், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொள்ளுக்கட்டை புல், ஸ்டெல்லா மற்றும் இந்த மாதிரி கோ ரக தீவனங்கள் பயிர்களில் வந்துட்டு நீங்கள் கம்பல்சரி கொடுக்கணும். கொள்ளுக்கட்டை புல்லுனா அதாவது கூட்டம் கூட்டமாக அந்த புல் வளரும். ஸோ அதுதான் கொள்ளுக்கட்டை புல்லுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்டைலாங்கிறது அது ஸ்டைலோங்கிறது ஒரு விதமான புல். அதே மாதிரி கோரக தீவனம்னா அந்த சோளங்கள் தான் கோரக தீவனம். கோ 1, கோ 2, கோ 3 இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாமே அஸ் யூஷுவல் கோ, அதான் எல்லாமே தீவனங்கள். இது வந்து டீட்டெயில் வீடியோ நீங்கள் எந்த தீவனம் கொடுக்கணும் கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டேன். தீவன மர இலைகள், அதாவது தீவனங்கள் வந்துட்டு மர இலைகளுக்கான அகத்தி, சூபா புல், அதாவது கிளேரிசிடியா போன்றவற்றை வந்துட்டு வயல்களுக்கு உரங்களாக வளர்த்து அளிக்கலாம். அதாவது வயல்களில் ஓரங்களில், வயல்களோட ஓரங்களில் இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன இந்த தீவனம், அதாவது அகத்தி, கிளேரிய செடி இந்த மாதிரி போன்ற இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வயலோட ஓரங்களில் நீங்கள் வந்துட்டு போட்டு நீங்கள் வந்துட்டு இது பண்ணலாம். அதாவது வளர்த்து நீங்கள் அதை ஆடுகளுக்கு கொடுக்கலாம். அதாவது ஒரு ஏக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி நான் சொல்கிறது எல்லாமே ஒரு ஏக்கத்தில் நீங்கள் மரம், இந்த அகத்தி மரமோ இல்லை சவுண்டில் மரமோ வச்சு அதே இந்த மாதிரி அகத்தி, இந்த மாதிரி சவுண்டில், கோத்திரி இது எல்லாமே போட்டு தீவனங்களை வந்துட்டு தீவனங்கள் வளர்த்து வந்தால் நீங்கள் 15-30 ஆடுகளை வர வளர்க்கலாம். ஓகே, தீவனங்களை வந்துட்டு நீங்கள் எப்படி நீங்கள் உருவாக்கணும் அப்படின்றத வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பட் இருந்தாலுமே உங்களுடைய ஃபோனில் இப்போ ஒரு டேபிள் காலம் தெரியும் பாருங்கள். இந்த டேபிள் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த டேபிளை வந்துட்டு மொத்த டீட்டெயிலும் கொடுத்துட்ருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அடர் தீவனங்கள் என்னென்ன இருக்கணும், அதாவது மக்காசோளம், பருப்பு வகை, புண்ணாக்கு, கோதுமை, தவிடு, இது எல்லாமே வந்துட்டு கொடுத்துருப்போம், ஓரலாக கொடுத்துட்ருப்பேன். இதில் வந்துட்டு மேலே பார்த்தீங்க, மேலே வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கு எவ்வளோ கொடுக்கணும், வளர ஆட்டுகளுக்கு எவ்வளோ கொடுக்கணும், பால் கொடுக்குற ஆட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும், சினை ஆட்டுக்கு.